Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths வடிவியல் பயிற்சி 4.4ல நான்காவது கணக்கு பார்க்க போகிறோம். ஓவை மையமாக உடைய வட்டத்திற்கு Pயிலிருந்து வரையப்பட்ட தொடுகோடு PQ. QOR ஆனது விட்டம் ஆகும். வட்டத்தில் PORங்கிற கோணம் வந்து 120 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. எனில் கோணம் OPQவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு ஒரு வட்டம் இருக்குது, ஓவை மையமாக கொண்ட ஒரு வட்டம். இந்த வட்டத்திலிருந்து Pங்கிற புள்ளியிலிருந்து இந்த வட்டத்திற்கு P அப்படிங்கிற ஒரு புள்ளியிலிருந்து ஒரு தொடுகோடு ஒன்று வரைகிறாங்க. ஸோ வட்டத்தின் மையத்திலிருந்து Pங்கிற புள்ளி இந்த இடத்துல இருக்குது. இங்கிருந்து ஒரு தொடுகோடு வந்து இந்த வட்டத்திற்கு வரைகிறாங்க. ஸோ இந்த புள்ளியை Q அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். QOR அப்படிங்கிறது வட்டத்தின் விட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த புள்ளி Q, QO மற்றும் R இது வந்து வட்டத்தின் விட்டம்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த புள்ளியை அப்போ Rன்னு எடுத்துக்கிறோம் நம்ம. இப்போ நமக்கு கோணம் POR, POR இன் மதிப்பு கொடுத்துட்டாங்க 120 டிகிரி. நமக்கு கேட்டிருக்கிறது கோணம் OPQவின் மதிப்பு கேட்டிருக்கிறாங்க. நமக்கு வட்டத்தின் வெளியே உள்ள ஒரு புள்ளியிலிருந்து வட்டத்திற்கு வரையப்பட்ட தொடுகோடு மற்றும் அந்த தொடு புள்ளியிலிருந்து வரையப்பட்ட ஆரத்திற்கு செங்குத்தாக அமையும்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த கோணம் வந்து 90 டிகிரி அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இந்த கோணத்தின் அளவை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம QORங்கிறது விட்டம். ஸோ ஒரு கோட்டின் மீது அமையக்கூடிய கோணம் நமக்கு 180 டிகிரின்னு தெரியும். ஸோ இந்த கோணமானது 120 டிகிரியாக இருந்தால் இது 180 மைனஸ் 120 டிகிரின்னு சொல்லி இந்த கோணத்தை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஒரு முக்கோணத்தில் இந்த கோணமும் தெரியும், இது 90 டிகிரின்னு சொல்லும்போது மூன்று கோணங்களின் கூடுதல் 180 டிகிரிங்கிற பண்பை பயன்படுத்தி இந்த கோணத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நம்ம அனைத்தையும் எடுத்து எழுதிக்கிறோம். கோணம் OQP ஆனது 90 டிகிரி, அது மாதிரி QOR ஆனது விட்டம். ஸோ நமக்கு கோணம் OPR, sorry POR, கோணம் POR வந்து நமக்கு 120 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. QORங்கிறது விட்டம், அது வந்து ஒரு நேர்கோடு. ஸோ நேர்கோட்டின் மீது அமையக்கூடிய கோணம் 180 டிகிரி. அதாவது QORங்கிற கோணம் QOR வந்து 180 டிகிரின்னு நமக்கு தெரியும். அதில் இந்த கோணம் 120 டிகிரியாக இருக்கும்போது இந்த கோணம் என்னவாக இருக்கும்? 180 மைனஸ் 120. ஸோ கோணம் QOR equal to POR plus POQ.
ஸோ கோணம் QOR ஆனது நமக்கு 180 டிகிரி, அது ஒரு நேர்கோட்டின் மீது அமையக்கூடிய கோணம். அதே மாதிரி POR இன் மதிப்பானது 120 டிகிரி ப்ளஸ் POQ, அது நமக்கு தெரியாது. ஸோ அதை அப்படியே வச்சுக்கிறோம். ஸோ கோணம் POQ equal to 180 minus 120. So கோணம் POQக்கு நமக்கு மதிப்பு என்ன கிடைக்கும்? 180லேருந்து 120 கழிக்கும்போது 60 டிகிரி. ஸோ கோணம் POQக்கு நம்ம மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம் 60 டிகிரி. ஸோ இது வந்து ஒரு முக்கோணமாக இருக்குது, அதுவும் செங்கோண முக்கோணம். ஸோ செங்கோண முக்கோணத்தில் இந்த கோணம் ஏற்கனவே நமக்கு தெரியும் 90 டிகிரி, இந்த கோணம் 60 டிகிரின்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் 180 டிகிரிங்கிற பண்பை பயன்படுத்தி ஈஸியாக கண்டுபிடிக்கிறோம். ஸோ ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. இங்கே முக்கோணம் OQPயில் கோணம் POQ plus OQP plus கோணம் OPQ equal to 180 degree. இதில் POQ நமக்கு தெரியும் 60 டிகிரி ப்ளஸ் OQP நமக்கு தெரியும் 90 degree plus OPQ equal to 180 degree. So இது ரெண்டையும் கூட்டும்போது 150 டிகிரி ப்ளஸ் கோணம் OPQ equal to 180 degree. So கோணம் OPQ equal to 180 minus 150 degree. So கோணம் OPQ equal to 30 டிகிரின்னு சொல்லி நமக்கு கோணத்தின் மதிப்பு கிடைச்சிருக்குது. கோணம் OPQ equal to 30 degree. நமக்கு கணக்கில் ஒரு வட்டத்தின் வெளியே அமைந்த Pங்கிற புள்ளியிலிருந்து அதற்கு வரையப்பட்ட ஒரு தொடுகோடு, இந்த தொடுகோட்டின் புள்ளியிலிருந்து ஒரு விட்டமானது அமையுது. ஸோ இந்த விட்டத்தில் இந்த கோணத்தின் அளவை மட்டும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க 120 டிகிரி. இந்த கோணத்தின் அளவு நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஒரு விட்டம், அதாவது நேர்கோட்டின் மீது அமையக்கூடிய கோணம் 180 டிகிரி. அதில் ஒரு கோணம் வந்து 120 டிகிரின்னு தெரியும். ஸோ இந்த கோணம் 180 மைனஸ் 120ன்னு போடும்போது POQக்கு நமக்கு மதிப்பு தெரிஞ்சிடும். ஸோ இந்த முக்கோணத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு கோணத்தின் அளவு தெரியும். ஸோ மூன்றாவது கோணத்தின் அளவு மூன்று கோணங்களின் முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் 180 டிகிரிங்கிற பண்பை பயன்படுத்தி ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு.